copperleaf hotel KTC நகரில் திறப்பு. பழைய ktcnagar இல் copperleaf hotel திறப்பு விழா நடந்தது. விழாவில் போத்தீர் சீதா ரமேஷ் திருவிளக்கு ஏற்றி copperleaf ஹோட்டலை திறந்து வைத்தார். Nellai Syed group of companies தலைவர் பத்கி ரப்பானி உதயவிலாஸ் உணவகத்தை திறந்து வைத்தார். ஸ்ரீ சரவணாஸ் காஸ் மெடிக்கல் உரிமையாளர் விஜயசங்கரி சரவணன் நர்மதா சுந்தர் hotel nellai saravanapava உணவகத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் துணை மேயர் ராஜு, டாக்டர்கள் வெங்கடேஷ் பாபு, காஞ்சனா சுரேஷ், பக்தவத்சலம் சரவணன், தொழிலதிபர்கள் குணசிங், செல்வத்துரை, ராதாசங்கர், குணா, வெங்கடேசன், வியாபாரிகள் சங்க தலைவர் குமார், குணசேகர், முன்னாள் கவுன்சிலர் உமாபதி சிவன், மாவட்ட அரசு வக்கீல் சங்கர், சரவணாஸ் ஐஸ்கிரீம் நிர்வாக இயக்குனர் தினேஷ்குமார், விஆர்எஸ் எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க் பங்குதாரர்கள் வேலாயுதம், ஆறுமுகம், ஸ்பார்க் எலக்ட்ரானிக்ஸ் நிர்வாக இயக்குனர் ஆகியோர், இதயம் சூப்பர் மார்க்கெட் நிர்வாக இயக்குனர் சிவசுப்பிரமணியன், கிருஷ்ணா பெயிண்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் ராமமூர்த்தி, லெஜண்ட் லிப்ஸ் பங்குதாரர்கள் காஜா மைதீன், மைதீன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை copperleaf hotel நிர்வாக இயக்குநர்கள் சரவண், ஸ்ரீதர்ஷன் செய்திருந்தனர்.